உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சித்திரை திருவிழா. சோ அந்த திருக்கல்யாணத்தோடைய சிறப்பு பத்தி எங்களுக்கு சொல்ல முடியுமா?
மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்துடைய வலிமை தான் அந்த சுத்தி வட்டாரத்தில் உள்ள பெண்களுடைய வலிமையே.
ம்.
மீனாட்சியுடைய திருக்கல்யாணத்தை நம்ம தாலி சரடு மாத்துறது அவ்வளவு எளிதால மாத்தக்கூடாது. அது வந்து விரதம் இருக்கணும். காலையிலிருந்து விரதத்திலிருந்து
அந்த திருக்கல்யாணத்தை பார்த்தா கூடிய விரைவில் வந்து திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
நம்மளுடைய குழந்தைங்களுக்கு மங்கள விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அந்த கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்து அந்த இடத்துல நின்னாலே மாங்கல்ய தோஷம் எல்லாம் நீங்கிரும்.
அவங்க ஏதாவது விரதங்கள் கடைபிடிக்கணுமா?
எதுவுமே சாப்பிடாம ஒரு தண்ணி கூட குடிக்காம எச்சை மட்டும் முழுங்கி கொண்டே வாழ்ந்துட்டு அப்படியே அந்த திருக்கல்யாணத்தை ஃபுல்லா பாத்துக்கிட்டு இருந்தாலே கள்ளர்கள் ஆற்றில் இறங்குறதை விட அவர் திரும்படி பயணிக்கிறார் இல்லையா, அந்த பயணிக்கும் இதுதான் சாப விமோச்சனம் நாளாக மாறுகிறது.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் ஜெயந்தி ரவி அம்மா அவங்க தான் நம்ம கூட இருக்கிறாங்க. சோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கிறீங்க மேம்?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா.
சித்திரை திருவிழா அப்படின்னு நாம சொல்லும் போதே எல்லாருக்கும் மதுரை தான் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வரும். சோ அப்படி இருக்கும்போது திருக்கல்யாணத்துல தொடங்கி ஆற்றில் அழகர் எழுந்தருள் வரைக்கும் அந்த விசேஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் வந்து நடக்கும். சோ இந்த திருவிழா வந்து அந்த ஊர் மக்கள் வந்து ஒரு அவங்களுடைய ஒரு சொந்த பொண்ணுக்கு கல்யாணம்னா எப்படி இருக்கும், சோ அந்த மாதிரியான ஒரு நிலையில எல்லா மக்களும் அங்க இது பண்ணுவாங்க. சோ அதே மாதிரி மற்ற ஊர்கள்ல இருந்தும் அந்த திருக்கல்யாணத்தை பாக்குறதுக்காக வருவாங்க. சோ அந்த திருக்கல்யாணத்தோடைய சிறப்பு பத்தி எங்களுக்கு சொல்ல முடியுமா?
அந்த சித்திர திருவிழா மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாணம் வந்து நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப ஒரு அந்யோன்யமான மதுரையில் உள்ள பெண்கள் வந்து ஆண்களை தன் கணவனை எக்காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா டாமினேட்டிங் அதிகமா இருக்கும். ஆனா கணவனை வந்து எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த பவர் வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்துடைய வலிமை தான் அந்த சுத்தி வட்டாரத்தில் உள்ள பெண்களுடைய வலிமையே.
ம். ம்.
அவ்வளோ அந்த பெண் வந்து அவ்வளவு வலிமையா இருக்கிறது அந்த அதோடைய முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த திருக்கல்யாணம் வந்து நம்ம ஒவ்வொரு, அதாவது ஒரு வருஷத்துல ஒரு மூணு நாட்கள், 3 நாள் மட்டும்தான் தாலிச்சரடு மாட்டலாம்.
கண்டிப்பா.
அடிக்கடி மாத்தக்கூடாது. தாலிச்சரை மட்டும் ஒயாம மாத்துறது கூடாது.
ம்.
தாலிச்சரை பத்திரப்படுத்தி வைக்கிறோம். அதை மஞ்சள் பூசி அந்த மாதிரி யாரு பழுதாகாம வச்சு மூணு தடவை மாத்துறதுக்குள்ள தகுதி இருக்குது அவங்களுக்கு பவர்.
ம்.
அந்த தாலிச்சரடு மாத்தக்கூட அந்த 3 நாளில் மிக அற்புதமான பவர் வாய்ந்த நாள் வந்து இந்த சித்ரா மாசத்துல வர திருக்கல்யாணம் மீனாட்சியுடைய திருக்கல்யாணத்தை நம்ம தாலி சரடு மாத்துறது.
ம்.
அது நீங்க சாதாரணமாலாம் மாத்தக்கூடாது, அவ்வளவு எளிதாலாம் மாத்தக்கூடாது. அது வந்து விரதம் இருக்கணும். காலையில இருந்து விரதத்திலிருந்து அந்த திருக்கல்யாணம் ஈவினிங் வரைக்குமே நம்ம வந்து அந்த விரதம் அங்க திருக்கல்யாணம் ஏறினோடனே அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுல சமையல ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அது வரைக்குமே அவளுடைய விசேஷங்களும் அவளுடைய வைபவங்களும் மட்டும்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
அதை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் அது வரைக்கும் நம்ம வந்து அந்த மூணு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் போட்டோ இருந்தா, மீனாட்சி போட்டோ இருந்தா கூட ஒரு தாலிச்சரடை வந்து அவளுடைய போட்டோல வந்து அப்படி கட்டி வச்சுட்டு அப்புறமா பழங்கள் ஸ்வீட் எல்லாமே படையல் வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து அந்த விரதம் ஃபுல்லா விரதம் இருக்கிறது.
ம். ம்.
காலையில இருந்து அதிகாலையிலே குளிச்சுட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருநாமத்தெல்லாம் பார்த்து அவங்க திருவுருவத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே விரதத்துல உட்காரணும்.
ம்.
உட்கார்ந்துட்டு அவளுக்கு வேண்டிய அந்த நைவேத்தியங்கள் அதை செய்யற பணிவிடைகள் இருக்கும். ஆனா திருக்கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் அதெல்லாம் பண்ணணும்.
ஓகே.
இந்த திருக்கல்யாணம் நம்ம கண்ணால பார்த்த பிறகுதான் உணவு பண்டத்தில் வந்து நம்ம கை வைக்கிறது.
ம்.
அதை கை வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து விரத சாப்பாடுகள் வடை பாயாசத்துடன் தடபுடலாக நம்ம வீட்டுல சமைச்சு அதை வந்து முதல் படையல அவங்களுக்கு படைச்சு அதை பால் பழம் எல்லாமே வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். அது ஈவினிங்க்கு மேலதான், ஈவினிங் ஆயிரும், ஈவினிங் மேலதான் அந்த சாப்பாடு நம்ம உட்கொள்ளணும்.
ம்.
அந்த சாப்பாடு உட்கொள்ளதுக்கு முன்னக்கூட்டி தாலிச்சரடு வந்து நம்ம மாத்திக்கிறது கணவன் கையால் வாங்குவது சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
இல்லாட்டா மாமியார் இருந்தா மாமியார்கிட்ட வந்து தாலிச்சரடை கட்டிக்கலாம். உனக்கு கணவன் கையால கட்டிக்கலாம், இல்லாட்டா மாமியார் கையால கட்டிக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி கட்டும் போது உங்களுக்கு அந்த ரொம்ப அந்த தாலி வந்து ரொம்ப வலிமையானதாக இருக்கும்.
ஓகே.
எப்படி சுந்தரேசர் வந்து அவ வந்து பார்த்தோன்னே மதிமயங்கி தன்னை அர்ப்பணிக்கிறாளோ அதே மாதிரி ஒவ்வொரு பெண்ணுமே தன் கணவனை வந்து விட்டே கொடுக்க மாட்டா.
ம்.
அந்த நீங்க வந்து மதுரையை பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் வந்து கண்ணகி, பவித்திரம் வாய்ந்த கண்ணகி.
ம். ம்.
அதே மாதிரி நம்ம மீனாட்சி அந்த திருக்கல்யாணம் சுந்தர அவ்வளவு அந்த ஒரு பிடி பிடிச்சாலும் அந்த கணவனை விட மாட்டாங்க, கடைசி வரைக்கும் அதோடவே அந்த ஃபாலோ பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
அதனாலதான் மதுரை பெண் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த பெண்ணை கல்யாணம் கட்டுறவன் எக்காரணத்தும் விட்டே கொடுக்க மாட்டா கணவனை, அவ்வளவு இறுக்கமா பிடிச்சிட்டு வருவா.
ம்.
அவ்வளவு வலிமையான அந்த நாளில் உங்களுக்கு வீட்டுல வந்து டைவர்ஸ் ஆகுது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, கருத்து வேறுபாடு நடக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த திருக்கல்யாணம் வந்து ரொம்ப சிறப்பான தாலிச்சரடு மாத்துறதுல இருந்து விரதம் இருக்கிறதுல இருந்து எல்லாமே சிறப்பா இருக்கும்.
Okay ma'am. புதுசா இந்த ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன் மீனாட்சி திருக்கல்யாணத்தை பத்தி. இப்ப கல்யாணம் ஆன பெண்கள் வந்து தாலி சரடு மாற்றுறது அப்படிங்கிறது காலங்காலமாக பழக்கத்துல இருக்கிற ஒன்று. இப்ப கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் இல்ல கன்னி பசங்க வந்து அந்த திருக்கல்யாணத்தை பார்த்தா கூடிய விரைவில் வந்து திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த களத்திர தோஷம் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அதையும் கூட இந்த திருக்கல்யாணம் பார்த்தவங்களுக்கு நீங்கிடும் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மைதானா?
கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து அவ வந்து போராட்ட குணமுடையவள். கல்யாணமே ஆகலன்னு சொல்லிட்டு தாய் தகப்பன் மீனாட்சியுடைய கல்யாணமே ஆகாதாங்கிறப்போ அவ வந்து கல்யாணங்கிற எண்ணமே இல்லாமல் அவ வந்து ஒரு ஆம்பளை மாதிரி சுத்தி திரிஞ்சவள்.
ம்.
அவள் மனசை மாத்தி அவளையும் ஒரு பெண்ணாக உருவாக்கி அவர் கல்யாணம் கட்டி இருக்கிறாரு. அதேதான் நம்மளுக்கு கல்யாணமே ஆகாது, தாய் தகப்பன் நம்ம மகளுக்கு ஆகாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் இருக்கும் இடத்தில் meenakshi thirukalyanam, அதாவது மனநிலை மாறி தன் கணவனை பார்க்கும்போது தன்னை ஃபுல்லா உடல் அங்கம் முத கொண்டு அவள் மாற்றம் கொடுத்து கணவனை அடைந்தா இல்லையா, அந்த மாதிரி உடல் அங்கம் எல்லாம் மாறுவது சந்திரனுடையது.
ம்.
அந்த தன்மை எல்லாம் தன் மனநிலை மாற்றம் எல்லாம் கொடுத்து ஒரு திருக்கல்யாணம் வந்து நடக்கிறதுக்கு அந்த திருக்கல்யாணத்தை பார்த்தா நம்மளுடைய குழந்தைங்களுக்கு மங்கள விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அந்த கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்து அந்த இடத்துல நின்னாலே மாங்கல்ய தோஷம் எல்லாம் நீங்கிரும்.
ஓகே.
அவ்வளவு மாங்கல்ய தோஷம் இருக்கும், இல்லாட்டா குரு பலம் இழந்து இருக்கும், இதெல்லாம் உள்ளவங்களுக்கு இந்த இடத்த போய் தொட்டாலே, அந்த திருக்கல்யாணத்தை பார்த்தாலே அவ்வளவு வலிமை, கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்.
ம். ஓகே. அவங்க ஏதாவது விரதங்கள் கடைபிடிக்கணுமா மேம்?
விரதங்கள் என்கிறது, அதாவது கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்து காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமியை வேண்டிக்கிட்டு வேற எதுவும் பண்ண வேண்டாம்.
ம்.
சாமியை வேண்டிட்டு எந்த ஒரு பழங்களோ எதுவுமே சாப்பிடாம, கன்னி பெண்கள் எதுவுமே சாப்பிடாம ஒரு தண்ணி கூட குடிக்காம எச்சை மட்டும் முழுங்கி கொண்டே வாழ்ந்துட்டு அப்படியே அந்த திருக்கல்யாணத்தை ஃபுல்லா பாத்துக்கிட்டு இருந்தாலே தீவிர விரதம் அதுங்கிறது.
ம். ஓகே.
அந்த அந்த விரதத்தை மட்டும் மேற்கொண்டு அந்த திருக்கல்யாணம் அந்த மாங்கல்ய சரடு ஏறுறதை பாட்டு அப்புறம் நீங்க எதுனாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
அது வரைக்கும் நீங்க வந்து தன்னை அடக்கி வாழ்ந்து அந்த இடத்த பார்த்தாங்கனாலே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிரும். ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இது வந்து நல்லா பொருந்தும்.
ஓகே. இந்த தீவிரமான விரதம் வந்து கடைபிடிக்கணும்.
தீவிரமான விரதம், அதை எதுவுமே சாப்பிடக்கூடாது.
ம்.
இப்போ நம்ம பொது விரதமா இது சொல்லல, இது கன்னி பெண்களுக்கான விரதங்கும் போது தீவிர விரதம்.
ம்.
அவங்களுக்கு உடல் வந்து எதையும் தாங்குற சக்தி இருக்கும்.
ம்.
ஆனா இந்த விரதம் வந்து அந்த கன்னி பெண்களுக்கு சூட்டபிளாக இருக்கும்.
ஓகே. இப்ப இந்த குடும்பத்துல சில பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு உண்டான பிரச்சனைகள், சோ இதெல்லாம் வர்றவங்க இந்த திருக்கல்யாணத்தை பார்த்தா உண்மையாவே அந்த சண்டைகள் நீங்குமா?
இந்த மண், மதுரை மண் வந்து பெண்மையை போற்றக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த மண்.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா மதுரை பெண்கள் வந்து அவ்வளவு பலம் வாய்ந்த இது.
ம்.
அதனால இந்த இடத்தில் வந்து பெண்கள் வந்து மனநிலை, அதாவது கணவனை வந்து பிடிக்காம இருந்து சண்டை போடுற பெண்களும் உண்டு, இல்லாட்டா வருமானம் சரியில்லைங்கிற பெண்களும் உண்டு.
ம்.
இந்த இடத்துல இந்த பெண் போய் அங்க நின்று அந்த திருக்கல்யாணத்தை பார்த்தால் அந்த கணவனை நம்ம எப்படி அந்த கணவனுக்கு தக்கன நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டா.
ம்.
அது எந்த ஊர் பெண்ணாக இருந்தாலும் மதுரையில போய் அந்த மண்ணை மிதிச்சு அந்த திருக்கல்யாணத்தை பார்த்தாலே அவளுக்கு வந்து மனநிலை மாற்றம் வந்து, கணவனுக்காக நான் இதை விட்டு கொடுக்குறேன், கணவனுக்காக நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ மனநிலை மாற்றம் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கான பெண்ணா இருப்பா.
ம். ஓகே. ம்.
அதே மாதிரி ஒரு கணவன் வந்து சரியில்லாமல் ஒரு இதா இருக்கிறான், மனைவிக்கு சரியான இதெல்லாம் செய்யாம அவங்க சம்பாதிச்சு ஒழுங்கா கொடுக்காம வேற விரயமான காசை இது பண்றதும் அவ்வளவு அக்கறையை கவனிக்காத ஒரு கணவனாக இருந்தால் கணவன் மனைவி ரெண்டு பேருமே அந்த பக்கம் வந்து அந்த திருக்கல்யாணத்தை நேரடியாக பார்க்கும்போது அந்த போக்கெல்லாம் மாறும்.
ம். ம். ம்.
டைவர்ஸ் வரைக்கும் போற விஷயம் கூட இங்க வந்து தடையாக, அந்த டைவர்ஸே வராது, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படும்.
ஓகே.
இது நடந்துருச்சுன்னா வருஷம் வருஷம் அந்த திருக்கல்யாணத்தை அவங்க பாத்துடணும். அந்த ஒரு வருஷத்தோட நிக்க கூடாது, அந்த வருஷத்துக்கு தற்காக்க கூடியது.
ம். ம்.
அதனாலதான் வருஷம் வருஷம் இந்த திருக்கல்யாணம் நடக்கிறது. அந்த ஒவ்வொரு வருஷமும் நம்ம போய் பார்த்துட்டு அதுக்கு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அங்க திருமண விஷயங்கள், கணவன் மனைவி பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கப்படும்.
ஓகே. சோ meenakshi thirukalyanam எந்த அளவுக்கு ஸ்பெஷலோ, சோ அதுக்கு ஈக்குவலா ஆற்றில் அழகர் இறங்குறதும் வந்து ரொம்ப விசேஷம். தன்னுடைய தங்கச்சி கல்யாணம் அப்படிங்கிறத தேடி தெரிஞ்சுட்டு அண்ணன் வந்து ஓடோடி வருவாரு. சோ ஆனா கடைசியில அவரால அந்த கல்யாணத்தை வந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கறதாயிரும். சோ அந்த விசேஷம் பத்தி சொல்லுங்க.
அதாவது கள்ளழகர் ஆற்றில் இறங்குறது வந்து ரொம்ப, நீங்க பாத்தீங்கன்னா meenakshi thirukalyanam, கள்ளழகர் இறங்குறது, இது எல்லாமே இந்த சுப இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுல கோபங்கள், தாபம், இது எல்லாமே மதுரை மக்களின் குணநலன்களை கூறும் இடமாக இருக்குது.
ம்.
மதுரை மக்கள்னாலே இப்படிதான், இதுதான் மதுரை மக்கள்.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா பங்காளி சண்டைங்கிறது முக்கிய பங்கு வாங்குறது மதுரை தான்.
ஓகே.
பங்காளி சண்டைக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர் மதுரை தான். இங்கேயும் அதுதான்.
ம்.
நம்ம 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 கள்ளழகர் வந்து நம்மளுடைய தங்கச்சி கல்யாணத்துக்காக ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருந்தது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ம். ம்.
அந்த கிளம்பி வர்ற நேரத்துல அங்க கல்யாணம் 8ஆம் தேதி கல்யாணம், இப்ப வர்றது 8ஆம் தேதி கல்யாணம்.
ம்.
ஆனா சித்ரா பௌர்ணமியில அவரு ஆற்றில இறங்குறாரு.
ஆற்றில இறங்கு.
அப்பங்கும்போது அந்த 8ஆம் தேதி கல்யாணத்துல அவர் மறுநாள் தான் கிளம்புறாரு.
ம்.
அவர் கல்லறை அந்த இடத்துல இருந்து மறுநாள் கிளம்புறாரு. கிளம்பி பயணம் பண்ணி வர்றதுக்கு ஒரு நாள் ஆகுது தங்கத்தேர்.
ம்.
அந்த வரும்போது அவர் ஒரு சந்தோஷத்துல தங்கச்சி கல்யாணம் பார்க்க போறோம் ஒரு சந்தோஷத்துல வர்றாரு.
ம்.
வந்து கள்ளழகர் ஆற்றில் இறங்கி இங்க வரணும். இறங்கும் போது அங்க வீரராகவ பெருமாள் வந்து அவருக்கு மாலை பரிமாற்றம் இதெல்லாம் கொட்டு வரவேற்கிறாங்க.
ம். ம்.
வரவேற்கிற அந்த இடத்துல வந்து ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டாங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்னு.
ம்.
அதோட அவருக்கு கோபங்கள் எல்லாமே அவ்வளவு கோபம் வந்து அப்படியே திரும்ப ரிட்டர்ன் போறாரு.
ம்.
ரிட்டர்ன் போகும்போது அவர் பார்க்கும் இடங்கள் எல்லாம், அவர் யாரெல்லாம் பாக்குறாரோ அதெல்லாம் சாப விமோச்சனம் பெறுகிறது.
ம். ஓகே.
இப்போ நீங்க கள்ளழகர் ஆற்றில் இறங்குறத விட அவர் திரும்படி பயணிக்கிறார் இல்லையா, அந்த பயணிக்கும் இதுதான் சாப விமோச்சனம் நாளாக மாறுகிறது.
ம். ஓகே.
அந்த கள்ளழகர் இறங்கும் அந்த நாள் தான் நமக்கு சித்ரா பௌர்ணமி.
ம்.
அதுதான் ஆற்று நீர்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான நாள்.
ஓகே.
ஆற்று நீர் வந்து வலிமையான கங்கை, வைகை ஆறு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலைக்கு மேல இருக்கிற நூபுரா கங்கை, அதுவும் கள்ளழகருக்கு முக்கிய பங்கு.
கங்கை.
இங்க வைகை கங்கையும் முக்கியமான பங்கு.
ஓகே.
இந்த ஆற்று நீர்கள் சித்ரா பௌர்ணமியில் அலங்காரம் பண்றது, கள்ளழகருக்கு அலங்காரம் பண்றதுக்கு அபிஷேக நீரே நூபுரா கங்கை தான், அது ராக்காய் கங்கை தான்.
நோ. ம்.
அவ காவல் தெய்வம் மாதிரி அந்த ராக்காய் கங்கை.
ம்.
அவளுடைய நீர் வைத்துதான் அதை அபிஷேகமே பண்ணுவாங்க.
ம்.
அபிஷேகம் பண்ணி ஒரு மரப்பெட்டிக்குள்ள அவருடைய ட்ரெஸ், அலங்கார பொருட்கள் எல்லாம் இருக்கும், எல்லாமே போடுவாங்க. அப்பொழுது எதையுமே அவங்க வந்து சூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
இதுதான் இதுதான் அவங்க கையில் கிடைக்கும் உடைகளையும் எடுக்கணும், கையில் கிடைக்கிற அலங்காரங்களையும் எடுக்கணும். அவர் கையில வந்து அவங்க குருக்கள் என்ன உடை எடுக்கிறாங்களோ அந்த கலர் தான் அந்த வருடத்துக்குள்ளே பலன் நம்மளுக்கு.
ஆமா.
நம்ம தமிழர்கள் பலனே இங்கதான் அமையும். இங்க வந்து அந்த கையில் அவர் என்ன புடவை, அதாவது ரெட் கலர் இருக்கும், பச்சை கலர் இருக்கும், வெள்ளை கலர் இருக்கும், ஊதா கலர் இருக்கும், மஞ்சள் கலர் இருக்கும், இத்தனை கலர்கள் அங்க உள்ளுக்கு இருக்கும்.
ம். ம். ம்.
அதுல அவங்க என்ன கலர் எடுத்து அழகருக்கு கட்டுறாங்களோ அதுதான் நம்மளோட. இப்ப பச்சை கலர் எடுத்தா செழிப்பும் அங்க நல்லா செழிப்பான நல்ல விவசாயம் எல்லாமே பச்சை பசங்க குபேர அம்சத்துக்குரியதாக மாறிவிடும்.
ம். ம். ம்.
அதனால ரொம்ப நல்லா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி. அதே இது வந்து நம்மளுக்கு மஞ்சள் கலர் எடுத்தோம்னா மங்கள விஷயங்கள் நிறைய காதுபட கேட்போம், எல்லாமே உற்பத்திகள் பெருகும், எல்லாமே நம்மளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் செல்வங்கள் நிறைய வரும்.
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் மஞ்சள் கலர் மங்கள விஷயங்கள் எல்லாமே நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம்.
ம். ஓகே.
இதே இது ரெட் கலர் எடுத்தா ஏதோ அசம்பாவிதம் இருக்குது.
ஓகே.
ரெட் கலர் அவருடைய ட்ரெஸ் இருந்துச்சுன்னா அவர் ஏதோ ஒரு ஆபத்து, இயற்கை சீற்றம் ஏதோ ஒண்ணு ஒரு ஆபத்துகள் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கும்.
ம்.
இதே இது வெள்ளை ஊதா எடுத்தால் அது வந்து நம்மளுக்கு வந்து அப்படியும் போகாம இப்படியும் ஏதோ ஒரு மிதமா ஒரு போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம்.
சமநிலை.
இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு அவர் போடுற ட்ரெஸ்ஸில், அதாவது கள்ளழகர் போடுற ட்ரெஸ்ஸிலேயே நம்மளுடைய பலன்களை நம்ம சொல்லிடுவோம்.
ம்.
அதுக்காக காத்துக்கிட்டு இருப்போம், என்ன கலர் ட்ரெஸ் போட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் காத்துக்கிட்டு இருப்போம்.
ஆமா.
அது மட்டும் இல்லாமல் அந்த திரும்பி வரும்போது நம்ம ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாருனா நம்ம கொஞ்சம் அவருக்கு இது பூஜைகள், பூக்கள் எல்லாமே நிறைய போடணும்.
ம்.
போட்டுட்டு ரொம்ப, அதாவது நம்ம எப்பவும் பண்றதை விட யார் பாக்குறோமோ அவங்க வந்து நம்ம அவரை பார்த்துட்டோம்னா நிறைய பூக்கள் வாங்கி அதை அவர் வர்ற பாதையை ஃபுல்லா தெளிச்சுட்டு இருப்பாங்க, நீர் போடுவாங்க, அவர் வர்ற பாதை ஃபுல்லா நீர் பாய்ச்சி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி இருக்கும்போது அவருடைய கோபங்கள் எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சு இதாகும். அந்த எல்லாமே அந்த நாளில் நடக்கும். அதனால கள்ளழகர் வச்சு நிறைய விஷயங்கள் வந்து சாப விமோச்சனம், சித்ரா பௌர்ணமி முழு நிலவில் அவர் மனநிலை அடக்கமாயி அப்படி வெளியே அவருடைய இடத்துக்கு போறது.
ஓகே. ஓகே.
10 நாள், ரெண்டாவது திருமணம் வந்து 8ஆம் தேதினா அவர் கிளம்பி வந்து ஒவ்வொரு இது 4 நாள் வந்து 4ஆம் நாள் வந்து இதுல இறங்குவாரு, 5ஆம் நாள் வந்து கிளம்பி போறாரு, 6ஆம் நாள் வந்து ஒவ்வொரு இடத்துலயா வந்து தங்குவாரு.
ம்.
அப்புறம் பின்னால வந்து ஒரு ஜமீன் குடும்பம் வந்து அவரை பாதுகாக்கிறதுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
இந்த இந்த இதெல்லாமே ரொம்ப அவருடைய இந்த முழுசையும் பார்த்தாலே உங்க வீட்டுல உள்ள பங்காளி சண்டைகள் தீரும்.
ஓகே.
இது வந்து பங்காளி சண்டை தான்.
ம்.
இந்த கள்ளழகருக்கும் சிவனும் பார்வதி கல்யாணத்துல அண்ணாவை கூப்பிடாம பண்ணுனா எவ்வளவு கோபம் வரும்.
ம். கண்டிப்பா.
இதேதான் இங்க மதுரையில பார்த்தா என்ன கூப்பிடல, என்ன மொய் வைக்க இது பண்ணல அது பண்ணலன்னு சொல்லிட்டு இந்த விருந்து சாப்பாடுக்கு இது ஸ்பெஷலா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பங்காளி சண்டைகள் வந்து அதிகமா வர்றது.
ம். <laughs> ம்.
இங்க உள்ள கதைகளை தான் இங்க குணநலங்களாக அந்த மக்கள் பெற்றிருக்காங்க.
ஓகே. இப்ப அதுலயும் நீங்க குறிப்பா சொல்லியிருந்தீங்க. இப்ப பொதுவா நம்ம அந்த வைகை ஆற்றுல அழகர் எழுந்தருளுறது அப்படிங்கிறது குறிப்பா அவருடைய அந்த ஆடை.
ஆடை ஆடை
சோ அது பச்சை பட்டு உடுத்திய கள்ளழகர் ஆற்றில் இறங்கினார் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் கேட்கும் போது சோ அவ்வளவு பூரிப்பாக இருக்கும். சோ நம்மளுடைய நாடு வந்து வளமும் செழிக்க போகுது, விவசாயம் பெருக போகுது அப்படின்னு நினைக்கும் போது, சோ இதுல குறிப்பா அந்த சாப விமோச்சனம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நிறைய பேர் வந்து சாபம், எங்களுடைய குடும்பம் வந்து பெண் சாபம் இல்ல ஆத்மா சாபம், நம்ம ஏற்கனவே சாபங்கள் பத்தி பேசியிருக்கிறோம். இப்ப இவங்களுடைய ஜாதகத்துல சாபம் பட்ட ஜாதகம் அப்படிங்கிறவங்க அவங்க அந்த என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணணுமாங்க?
இப்ப வந்து இந்த கள்ளர்கள் ஆற்றில் இறங்கி திரும்பும் போது அவருடைய பார்வையில் நம்ம படுற மாதிரி இருக்கணும்.
ம்.
அது அவருக்கு அவர் பார்வையில் பட்டு அவருக்கு மாலைகள் பூக்கள் என்னென்ன உங்களால பண்ண முடியுமோ அவருடைய பார்வையில் நீங்க விழுந்தாலே அங்க சாப விமோச்சனம் தான்.
ம்.
இல்லாட்டா அவர் போற பாதையில் விழுந்து அந்த தொட்டு கும்பிட்டாலும் அங்க சாப விமோச்சனம்.
ம்.
இது வந்து பெஸ்ட் ரெமெடிங்கிறது இதுதான். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு தமிழர்களுக்கு பெஸ்ட் ரெமெடி வந்து கள்ளழகர்கள் வந்து நேரடியாக சாப விமோச்சனம்.
ஓகே. ம்.
கள்ளழகர்கள் மட்டும் இல்ல, அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டமே இருக்கும்.
ம்.
ஏன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கரை பிடித்த நாள் அதுவும் வைப்ரேட் ஆகுற நாளும், அப்புறமா ராகவ பெருமாள் வந்து ஒவ்வொரு முனிவர்கள் சாபம் பெற்று அவங்க ஒரு மனமகிழ்ச்சியுடன் அவங்களுடைய சாப விமோச்சனம் பெற்று மனமகிழ்ச்சி ஆன நாள் எல்லாமே அந்த இடத்துல வந்து நிறைய தெய்வங்கள் குழுமி இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால இந்த இடத்தில் இந்த மண்ணை அந்த நாளில் தொட்டா உங்களுக்கு அவ்வளவு பெரிய விமோச்சனம்.
ம்.
நம்மளுக்கு சாபம், பெண் சாபமும் சரி, அதாவது ஒரு உடல் ரீதியான உபாதைகளால் ஒரு சாபம் வந்திருக்கும்.
ம்.
அதாவது யாருடைய சொத்தை அபகரித்த இது போன ஜென்மத்தை, அதனால நம்ம உடல்கள் அங்கங்கள் பாதிக்கப்படும், அந்த சாபமும் நீங்கும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய நம்ம மறந்திருப்போம் இந்த கடை, அதை கூட நம்ம இந்த இடத்துல நின்று நம்ம செஞ்சுட்டு போனோம்.
ஓகே.
ஒரு வெண்ணையில ஒரு சூடம் கற்பூரம் காமிக்கிறது. உங்களுக்கு நீங்க சொன்னீங்க பச்சை இது, அதாவது நாட்டு சர்க்கரை வெல்லம் அதை வச்சு ஒரு செம்புல வச்சு அந்த சூடம் காமிக்கிறது, இதெல்லாம் உடல் ஆரோக்கியத்துல நம்ம போன ஜென்மத்துல ஏதாச்சும் ஒரு பாவம் பண்ணோம்னா அது உடல் அதாவது சொத்து அபகரிப்பு அப்படிம்பாங்க, அதை வைத்து உடல் வளர்த்தவன் அப்படிம்பாங்க.
ம். ஆமா. ம். ஓகே.
அந்த உடலை இந்த பிறப்பில் நமக்கு அதை ஃபுல்லாவே இந்த தீபாராதனை மூலமாகவே நம்மளுக்கு எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
அவ்வளவு வலிமை வந்து இந்த கள்ளழகருக்குள்ள இதுல அந்த மண்ணை தொட்டு அவர் வரும்போது அவர் பார்வையில் நின்று மண்ணை தொட்டாலே போதும், அது அவ்வளவு பெரிய சக்தியாக மாறும். அதான் விமோச்சனத்தில் பெரிய விமோச்சனம் இந்த இடத்துல இருக்கு.
ஓகே. Okay ma'am. Ma'am, குறிப்பா இந்த வருடம் 8ஆம் தேதி மீனாட்சி அவர்களுடைய திருக்கல்யாணம் நடக்க இருக்கு. 12ஆம் தேதி வந்து வைகை ஆற்றுல கள்ளழகர் வந்து அருள் தரப்போறாரு. சோ இந்த நிகழ்வை ஒரு மறக்க முடியாத நிகழ்வாக எல்லாத்துக்குமே அமையும் அப்படின்னு தான் சொல்லணும். சோ அந்த விசேஷம் பத்தி ஒரு முழு விவரமா எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.